ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. Shipping fifty Tamil Nadu, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி இந்த கலெக்ஷன் தான் அப்படின்ட்டு. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம இந்த இந்த ஹாரம், இந்த கெம்பிலே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹாரம், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. கெம்பில் வந்து நம்ம டூ ஃபார்ட்டிக்கெல்லாம் நெக் பீசஸ் எல்லாம் கொடுத்தோம் இல்லையா? இது வந்து ஹாரம் அழகாக இருக்குது. இயரிங்ஸ் வந்து பாருங்கள், இயரிங்ஸ் இந்த மாதிரி ஸ்டட் டைப்பில் கீழே வந்து பேர்ல்ஸ் வச்சுருக்கு. இந்த அளவுக்கு லென்த் வருது. இங்கே அழகாக பின் பண்ணி கொடுத்துருக்காங்க. எதுக்கு இதை கழட்டி கஷ்டப்படுத்தணும்னு பார்க்குறேன், அப்படியே இருக்கட்டும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ஓகேவா? த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் அதிலே வந்து உங்களுக்கு ரெட்டு வித் க்ரீன் ரெண்டு கலரும் மிக்சடான மாதிரி இருக்குது. இயரிங்ஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். ரெட்டு வித் க்ரீன், இதுவுமே லாங் ஹாரம் தான். ஓகேங்களா? இதுவுமே வந்து உங்களுக்கு same price three twenty five, three twenty five. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அண்ட் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபுல் ரூபி பாருங்களேன், கெம்பில் ரூபி லாங் ஹாரம். இதுவுமே வந்து உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாங் ஹாரம் கெம்பில் வர்றது கஷ்டம். ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு நெக் பீஸ், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பேட்டர்னில் ஹாரம் கொ கொண்டு வந்திருந்தேன் இல்லையா, ஹாரம். ஸோ அதே இது உங்களுக்கு நெக் பீஸ் இருக்குது பாருங்கள். சூப்பரான நெக் பீஸ், ரொம்ப அழகாக இருக்குது. காயின் வச்ச ஹாரத்துலேயே நெக் பீஸ் டைப் லக்ஷ்மி இருக்குது. அண்ட் ஃபுல்லாக ஏடி ஸ்டோன், குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? ஜஸ்ட் உங்களுக்கு ஒரே ஒரு நிமிஷம் வந்துடுறேன், ஃபோர் ஒன் ஃபைவ் மட்டும்தான்.
அழகான இயரிங்ஸோடு சேர்த்து ஃபோர் ஒன் ஃபைவ் மட்டும்தான். வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஒன் ஃபைவ் ஓகேவா? வேணும்னா சீக்கிரமாக ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ இந்த நெக் பீஸ் வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு குவாலிட்டி, ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபோர் ஒன் ஃபைவ் இதோட ப்ரைஸு. அண்ட் இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஹாரம் கூட இப்போது இருக்குது. பட் ஹாரம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது ஹாரம். நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவாக போடுறேன். அண்ட் இந்த ஒரு நெக் பீஸ் இதுவுமே வந்து நிறைய பேர் கேட்ட ஒரு model. Two double nine neck piece. ரெண்டு கலர்லேயுமே இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகியிருக்கு. ரெண்டு கலர்லேயுமே ரீஸ்டாக் ஆகியிருக்கு. என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து full pink two double nine. இது வந்து ஃபுல் வந்து உங்களுக்கு பிங்க்கில் வருது. இதில் வந்து லக்ஷ்மி இல்லாமல் கேட்டிருந்தாங்க. லக்ஷ்மி இல்லாமன்னா பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன் மட்டும் வச்சு வரும். நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணலாம். டூ டபுள் நைன் இதோட ப்ரைஸு. அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு கலர் சொன்னேன்ல, அந்த கலரையும் இப்படியே பார்த்தரலாம் இதுலேயே. ஸோ இது வந்து ஃபுல் பிங்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் வித் பிங்க்கு. இது பாருங்களேன், க்ரீன் வித் பிங்க். இதுவுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ க்ரீன் வித் பிங்க்கு இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். இந்த வாரத்தோட வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.